இறைவன் தனியா ஒரு பொருள் கிடையாது. நம்மளுக்கு நம்ம தான் உதவி பண்ணணும், நம்மள நம்ம தான்.
ம், ம்,
இறைவன் யார் சொல்றான்? மனிதன் தான் சொல்றான்.
ம், ம். ஆமா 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 ஆமாய்யா.
அப்புறம் அதுக்கு இறைவனுக்கு உருவம், இறைவன் உருவம் கொடுத்ததே நீ தான்.
ம்,
அப்ப அந்த உருவத்தை யார் கொடுத்தா?
ஆ,
உனக்கு நீயே கொடுத்துற உருவம் தான். அதுக்கான பேர் தான் இறைவன்றது.
ஓகே. ஆ ஆ, சரி சரி.
அதுக்கு பேர் தான் அறிவு, அதுக்கு பேர் தான் அன்பு. சரிங்களா?
ம், ம், ம்,
நீங்க இதுக்கு ஒரே விஷயமா ஞாபகம் வச்சுங்க, இதுக்கப்புறம் நான் திருப்பி இந்த வருவனா இது ஒண்ணு ஆகுமா அப்படின்னா ஒரு கண்டனம் கிடையாது.
ம். ஓகே.
இந்த வாழ்க்கையில நீங்க வந்தது உன்னை பத்தி அறிவுக்கோசம். இப்ப அந்த அறிவை நான் வந்து ஈஸியா சொல்லிடுறேன் உங்களுக்கு. சொன்ன உடனே நீங்க என்னை என்னை நம்பி என் மேல அதீத அன்பாகி நான் சொல்ற செயலை நீங்க செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க இப்பயே எல்லாத்தையும் உணர்ந்துக்கலாம்.
ம்,
நீங்க இருக்கும் போதே அனைத்துமா நானா தான் இருக்கிறேங்கிறத உணர்ந்துக்கலாம்.
ஆமா.
சிம்பிளா முடிஞ்சிடும் இது.
ம், ம், ம்,
இது நம்ம பெருசால வலிக்கிறதுலாம் ஒண்ணும் இல்லை. நீ நினைக்கிற இறைவன் வந்து ரொம்ப பெருசு, அதை போய் உணர முடியாது, அதை அடைய முடியாது, அதை புரிஞ்சுக்க முடியாதெல்லாம் கிடையாது. இப்ப சொல்ற நபரை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏத்துக்குன்னு இவரே, இப்ப நீங்க இறைவன் எதை சொல்றீங்கன்னா இவரே தான் இறைவனா இருக்க, இறைவனே இப்ப என்கிட்ட பேசுறா நீங்க நினைக்கிறது, நீ உன்னை இறைவனா பாக்கிறதுக்கு சமம்.
ம், ம், ம்,
புரிஞ்சுங்களா?
ம்,
நீங்க வந்து உங்களுக்கு இறைவன் அருள் பண்ணாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்க அப்படி சொல்றதுனால என்ன, திருப்பி அது வேற ஒரு பொருளாகும், நான் அதுல இருந்து வந்த ஒரு பொருளாகும், நீ என்கிட்ட கேட்கற பொருளாகவும் மாறும்.
அப்படியா?
புரியுதுங்களா?
ஆ ஆ, புரியுது.
இப்படி எல்லாம் போக கூடாது, இப்படி எல்லாம் கிடையாது. ஏன்னா இத்தனை கோடி ஆண்டுகள் அப்படிதான் வந்துச்சு. திருப்பி நம்ம இப்பயும் இந்த ஜெனரேஷன்ல இன்னைக்கு இருக்கிற அறிவு இல்ல, இன்னைக்கு இருக்கிற அறிவு இப்ப சொல்றான் உலகத்தை நீ நீ இந்த அண்ட சராசரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா மனித தேகம் எல்லாத்தோட பெருசுன்றான்.
ம்,
அப்ப நீ யாரு? அந்த தேகம் உங்ககிட்ட தானே இருக்குது.
ம். ஆமா. ஆ ஆ
அந்த தேகத்தை தான் என்கிட்ட நீங்க பேசுறீங்க.
ஆ, ஆமா.
தேகத்தை வச்சுருக்கிறது நீ. இந்த அண்ட சராசரத்தோடய பெருசு இந்த தேகம்.
ம்,
அதை பிரிச்சு போட்டா அதோட உள்ள செல்ஸோட தன்மை அவ்வளவு அதிகமா இருக்குமா? அப்ப நீங்க யாருன்னு புரிஞ்சுங்க.
ம், ம், ம்,
அந்த புரிதலுக்கோசம் தான், அந்த உணர்வுக்கோசம் இந்த தேகத்துக்குள்ள நீங்க உயிரா இருக்கிறீங்க. இந்த தேகமே உயிர் தான், அந்த தேகத்துல இருக்கிற அந்த உணர்வும் உயிர் தான். அந்த உயிர்ன்றது இங்க அனைத்துமே உயிரா இருக்குது, அனைத்துமே நானாங்கிறது உணர்றதுக்கு தான் அந்த தேகம்.
ம்,
அதுக்கு பேர் தான் ஒருமை வரணும். நீங்க எல்லாத்தையும் ஒன்னா பாருங்க.
ம்,
இப்ப எல்லாத்தையும் ஒன்னா பாருங்க, வெளியெல்லாம் போக முடியாது. அதுக்குதான் உங்க குடும்பம், உங்க வீடு, உங்க நீங்க புழங்குற அந்த பொருட்கள், நீங்க யூஸ் பண்ற எல்லாமே அதுவா இருக்குதுன்றத புரிஞ்சுங்கன்னா முடிஞ்சிச்சு.
ம், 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 ம்,
இப்ப நீங்க இதை வந்து எல்லாத்தையும் போய் எல்லாத்தையும் போய் பார்க்கணுமா, எல்லா ஜீவராசி எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படி கிடையாது. நம்ம வாழ்ற இடத்துல நீங்க போற பகுதியில் என்ன இருக்குதோ அது எல்லாமே நீங்களாவும், எல்லாமே உயிராகவும், எல்லாத்து மேலேயும் அன்பாவும், நீங்க தான் அனைத்துமா இருக்கிற அந்த உணர்வோடு இருந்தா போதுமானது.
ம், ம்,
அது உன்னை மகிழ்ச்சி ஆகிடும், உன்னை கோவம் வர வைக்காது.
ம், ம்,
ஏன்னா இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கைன்றது ஒண்ணுமே இல்லை, இது வெறும் விளையாட்டு தளம்.
ம், ம், ம்,
நீங்க வெறும் விளையாட்டு தாங்கிறீங்க. நீங்களே பாருங்க, எவ்வளவு வீட்டுல எவ்வளவு கஷ்டம் என்ன வந்தாலும் நீ இல்லாதப்ப இங்க எதுவுமே இருக்காது.
ம்,
உண்மைதானே?
ம், ம், ம்,
உன்னை தொடர போறதும் கிடையாது. ஏன்னா நீ அப்ப தாயின் கருப்பை தாய் கிட்ட போயிடுவேன். நீ இறைவனா நீ நீ அந்த அந்த உடலை விட்டு மறையாம இறைவனா இருக்குன்னு உன்னால உணர முடியும். ஆனா இப்ப உணர முடியும்.
ம்,
ஆனா இப்ப நீங்க உணரணும், இப்ப நீங்க அதை புரிஞ்சுங்க. அந்த உணர்தல்ன்றது இங்க இருக்கிறது எல்லாமே உயிரா தான் இருக்குது, எல்லாமே உணர்வா இருக்குது, எல்லாமே அன்பா இருக்குது.
ம், ம்,
நான் அந்த அன்பை கிட்ட வெளிப்படுத்த போறேன்.
ம்,
இப்ப நானே உயிர் தான், நானே இறைவன், இந்த எண்ணத்தை நீங்க வளர்த்துக்குங்க. சொல்றவரை ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமா நம்புங்க.
ம்,
தயவுசெய்து அந்த நம்பிக்கை எவ்வளவு நீ எவ்வளவு நம்பிக்கை வர்றீங்கன்னு திருப்பி இறைவனை தனியாம என்ன தனியா பிரிக்கக்கூடாது.
ம். கண்டிப்பா.
இப்படி பிரிச்சீங்கன்னா திருப்பி வெவ்வேறையா தெரியும்.
நீங்க இறைவன் தனியா என்ன பிரிப்பீங்க, அப்புறம் என்ன தனியா உங்களை தனியா பிரிப்பீங்க. இந்த பிரிவினை தான் அதோட பிரச்சனையா இருக்குது. நான் தான் சொன்னேன், நான் என்ற வார்த்தை அதுக்கான அர்த்தம் தான். நான் எல்லாமே நான் சொல்லுவேன், நான் இறைவனுக்கே தலைவன்னு சொல்லுவேன். என்னால சொல்ல முடியுது. அந்த சொல்ற அந்த வார்த்தை யாருக்கு கொடுத்தா அந்த கருணையான செயலை செய்து எல்லாருமே அன்பு வந்து எல்லாமே நானா இருக்கனால அந்த வார்த்தையை நான் சொல்றேன். நான் அதான் உலகத்தின் ஏக்கமும் நிக்கணும், இங்க எல்லாருமே நித்தியமான பேரும்பத்துக்குள்ள போகணும், இதோட இந்த சுழற்சி வேண்டாம். இது வரைக்கும் யாரும் சொல்லாத வார்த்தையை நான் சொல்றேன். காரணம் என்ன, கருணை அதிகமாகி அனைத்தும் நானா இருக்கிறத உணர்ந்து இப்ப எனக்கு நான் நன்மை பண்ணா நான் என்ன பண்ணுவேன், இதான் நான் பண்ணணும், உண்மைதானே? இல்ல நான் ஒரு முக்திக்கு போனோம், நான் மோட்சத்துக்கு போனோம், இல்ல இவங்களாம் நான் நல்லா இருக்கணும்னு பண்ணா எல்லாரையும் நல்லா இருக்க முடியுமா என்ன? ஏன்னா எல்லாமே சேர்ந்த நான் ஆயிட்டேன். இந்த ஏக்கத்தை உருவாக்கணும் நான் தான். அப்ப அந்த ஏக்கத்தை நிறுத்த போறது நான் தான். அப்ப அதை நான் நிறுத்தணும்னா எல்லாமே நானாகிற அறிவு நான் பெறணும். எல்லாருமே நானாகிற அறிவு நான் பெற்றுட்டேன். இப்ப பெற்றதுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே ஒரு இன்பம் வரணும். அந்த எல்லாத்தையுமே இன்பம்னா இங்க எல்லாருமே நிச்சயமான பேரும்பத்துல போறதா இன்பம். ஏன்னா எல்லாமே சேர்ந்தது நானு. இப்ப எனக்கு நானா தான் அனைத்துமா இருக்கிற அறிவு என்கிட்ட வந்துச்சு. அப்ப நான் இது ஒரு சொல்லி என்ன சொல்ல முடியும், இதை தான் சொல்லணும். நான் அந்த விஷயத்தை தான் நான் சொல்றேன். உலகத்தில் ஏக்கம் நிக்கணும், எல்லாரும் நிச்சயமான பேருந்தத்துக்குள்ள போகணும். அதுல வந்து நல்லவன் கெட்டவன் ஏற்ற தாழ்வு இதெல்லாம் இல்ல, ஒரு கண்டத்தே கிடையாது. இது வெள்ளாரத்துக்கான இடம். வெள்ளாரத்துல இப்படிதான் இருக்கும். வெள்ளாரத்துக்கு முடிஞ்சா நீங்க எல்லாரும் வீட்டுக்கு தான் போவீங்க. அது உங்களுக்கு வெள்ளாடுறது யாருக்கும் தெரியல, இது உண்மை, இப்படிதான் நடக்குது. இது வேற ஆயிரத்தி எட்டு முன்னாடில இருந்து வந்த ஊரு போட்ட ஞானிகள் நிறைய விஷயம் சொன்னாங்க. அதெல்லாம் இருக்குது, இப்படி பண்ணா இப்படி ஆயிடுவீங்க, இப்படி பண்ணா இந்த மாதிரி போயிடுவீங்க, இப்படி பிறந்து இப்படிதான் மாறி இறைவனா மாறலாம் முடியாது அப்படின்னு சொன்னா அவங்க சொன்னது அந்தந்த அறிவுக்கு அந்தந்த நாளுக்கு அவங்க சொன்னது சரி. இந்த காலகட்டத்துக்கு இன்னைக்கு நம்மளுக்கு ஏற்பட்ட அந்த அறிவு கருணையே முழுவதுமா செஞ்சா மட்டும் தான் முழுமையான அறிவுக்குள்ள போக முடியும். வள்ளலார் போட்டிருப்பாரு, உங்க சாதனை கருணையா தான், வேற சாதனை இருக்காது. ஆனா எங்களுக்கு இயற்கையாவே எங்க சாதனையே கருணை தான், வேற சாதனையே கிடையாது. இது வள்ளலாரையும் தெரியாது, யாரையும் தெரியாது. கருணையே சாதனமா செஞ்சு எனக்குள்ள ஏற்பட்ட அறிவு அனைத்துமா நானாகிற உணர்ந்தனால அந்த வார்த்தையை சொல்றேன். நீங்க நான் அப்படி நீங்க பாத்தீங்கன்னா நான் என்ன இறைவன் நீ பார்த்தா நீ இறைவனுக்கு கன்ஃபார்ம் ஆயிடும். உள்ள உங்களுக்கு இறைவன் வழங்கினாரு, இறைவன் உங்களுக்கு சொன்னார் நீங்க சொன்னீங்கன்னா ஒண்ணு பண்ணுது. அது இறைவன் வந்து என்ன பிரிக்கும், உங்களை வந்து என்னையில இருந்து உங்களை பிரிக்கும். இந்த பிரிவினை முழுமையா காட்டாது. உங்களுக்கு முழுமை நீ புரியுதுன்னா நான் சொன்ன மாதிரி நீங்க நினைக்கணும். புரியுங்களா? இந்த நம்பிக்கை அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும். எல்லாத்துக்குமே பெரிய அன்போடு இருக்கணும். எல்லாத்தையும் உயிரா பாருங்க. உண்மையிலேயே இங்க அதுதான். நீங்க எல்லாரும் இந்த உடலை விட்டு மறையும் போது நிச்சயமான பேரின்பத்தில் நிற்கிறத எல்லாரும் போவீங்க. அதுல எந்த சந்தேகமும் யாரும் படாதீங்க. வேற எந்த சந்தேகத்தையும் யாருக்கும் இங்க நடக்காது. ஏன்னா விளையாட்டுல அறிவு தெரியலாம எல்லாம் பண்ணுது. புரியுதுங்களா?
ஒரே ஒரு ஒரே ஒரு வார்த்தை, இப்ப இந்த அறிவை வந்து உங்களுக்கு கொடுத்த, இந்த ஞானத்தை கொடுத்தது யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது மட்டும் சொல்லுங்க.
அது யாருன்னு சொல்றீங்கல்ல, அந்த யாருன்றதும் நான்ன்றதும் ரெண்டு ஒண்ணுதான். நீங்க திருப்பி யாருன்னு ஒரு வார்த்தைக்குள்ள இப்ப நான் ஒரு வார்த்தை ரெண்டு என்ன எப்படி வித்தியாசம் வருது?
வித்தியாசம் வருது. ஓகே, நீங்க வந்து அந்த பெரிய உணர்வு நிலைக்கு போயிட்டீங்க. நாங்க இப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கோம்.
இல்லன்னு சொல்லல.
மூலமா
இப்ப இங்க என்ன சொல்றேன், இப்ப நான் சொல்றேன், இப்ப நான் சொல்றது இறைவனே சொல்றேன், நம்புங்கன்னு நான் சொல்றேன்.
நம்புங்க. ஓகே ஓகே, கண்டிப்பா நம்புறோம். நான் வந்து
நான்றது ஒரு மனிதனா இருக்கிறேன் இருக்கிறேன்னா நீங்க மனிதனா இருக்கிறீங்களா? இப்ப இவரு தான்ப்பா இறைவன் அப்படின்னு நீ நம்பினா அந்த நம்பிக்கை நீங்க என்ன இப்ப ஒரு ஒருத்தரை பார்த்து ஒரு சிறப்புங்க ஒரு சூப்பருங்கன்னு சொன்னா அதே போல இன்னொருத்தர் சிறப்பு சூப்பர்னு சொல்லுவாங்க. சொல்ல சொல்ல மாட்டானா?
ஒருத்தரை பார்த்து நம்ம சரியில்லைங்க அவர் ரொம்ப மோசமா சொன்னா ஒரு நாள் இன்னொரு பார்த்து சரியில்லை. ஏன்னா நீ என்னத்தை சொன்னியோ அதுதான் உனக்கு திரும்பி கிடைக்கும். இப்ப நீ என்ன பார்த்து இவர் சொல்றாரு, இப்ப இவரே இறைவனா இருக்கிறார், இறைவனே பேசுறாரு போல இருக்கு அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா, இப்ப நீங்க சொல்ற இறைவனே கொடுத்தாலும் சரி, இப்ப இறைவனா இறைவனை கொடுத்தாச்சு, இப்ப இறைவன் என்ன கொடுத்தாலும் இப்ப இறைவன் நான் தான். இப்ப நீங்க என்ன இறைவனா நீங்க பார்க்க முடியும், இவரே அந்த அன்பின் வடிவம், இவரே கருணையின் உச்சம் அப்படி நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துட்டா நான் என்ன சொல்றேனோ அந்த சொல்ல அப்படியே உங்களுக்குள்ள வரும். அந்த செயலை உங்களால செய்ய முடியும், இது அப்படியே புரிஞ்சுக்க முடியும். இந்த நம்பிக்கை அதிகமாகும் போது இப்ப என்ன நீ அப்படித்தான் சொன்னா நீ அதானே, என்னை எவ்வளவு உயர்வா நீ பாப்பியோ அவ்வளவு உயர்வு உனக்கு வந்துடும்.
ஆமா.
நீ என்ன இல்ல இல்ல உங்களுக்கு இறைவன் தான் கொடுத்தாரு, அப்ப இறைவன்றது பெரிய சிறப்பு தான் நீ சொல்லும் போது நான் தனியாயிடுறேன், இறைவன் தனியாயிடுறான். அப்ப நீ என்னதான் பெற முடியும், இறைவனை பெற முடியாது நீயே சொல்ற. சொல்றீங்களா இல்லையா? புரியுதுங்களா?
புரியுது.
இப்ப நீ இந்த கருத்துக்குள்ள என்ன தெரியுமா உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுனா, இறைவன்றது ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி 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 காலை வரைக்கும் வந்தாச்சு. இது அது ஆணித்தனமா ஊறி போச்சு எல்லாருக்கிட்டையும். உண்மைதானே?
ஆமாய்யா.
அத சொன்னதும் மனுஷன் தான், அதை இறைவனா மாறி காட்டினதும் மனுஷன் தான். உண்மைதானே? எல்லாரும் வந்து கருணையான பாதையில போய் எந்த சூழலுக்குள்ள யாரும் போல, எல்லாரும் ஒரு யோகமோ ஒரு தவமோ ஒரு தியானமோ இல்ல பிறக்கும் போது ஒரு மாற்றமோ பிறந்து அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு விஷயத்தை இப்படிலாம் வாழுங்க, இப்படிலாம் இருந்தா நீங்க போக முடியும், இல்லைன்னா உங்களால முடியாது. எல்லாரும் சொன்னாங்க ஒழுக்கமா வாழுங்க, நேர்மையா வாழுங்க, உண்மையா வாழுங்க, ரொம்ப உணவு பழக்கத்தை நீங்க வாழுங்க. இது எல்லாருக்கும் சாத்தியமாமா?
முடியாது.
இப்ப எல்லாருக்கும் முடியாத ஒரு பொருள் இறை பொருளா இருக்குமா? எல்லாருக்கும் இல்லாத எல்லாருக்கும் முடியாத ஒரு பொருள் இறை பொருளா இருக்குமா? அப்படி வாய்ப்பு இல்லை. அப்ப நீங்க அந்த இறைத்தன்மை நீங்க யாரும் உணரல. நீங்க ஒரு பாட்டு போயிருக்கீங்க, ஒரு விஷயத்தை இறைவனோட உடம்பு ஒரு மனித தேகமா இருக்குன்னா நீ சும்மா இருக்க ஒரு மாறி வரையும் போயிருக்கலாம். நீ மூளை போனாதான் தெரியும் எப்படி சொல்லணும்னாலும் புரிஞ்சுக்க முடியும். நீ இறைவனோட அறிவை நீ முழுவதுமா பெற்றாதான் நீ எல்லாத்தையும் வரைக்கும் சொல்ல முடியும் உன்னால. உண்மைதானே? அது இறைவன் சொல்ல முடியும், எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்ல முடியும். எல்லாம் சொல்ல நீக்க மரம் இறைவன் தெரிஞ்சுக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு? நான் சொல்றேன் அர்த்தம்.
ஆமா, எனக்கு சொல்றது அர்த்தம்.
நீக்க மரம் என்ன அர்த்தம்? அப்ப எல்லாருக்கும் கெட்டவன் நல்லவன் ஏற்ற தாழ்வு முடிஞ்சவன் முடியாதவன் தப்பு எல்லாரும் இறைவன் மாறுவான் அப்படிதான் சொல்ல முடியும். நான் அங்க போயிட்டு இல்ல இல்லைங்க இவரு தாங்க போவாரு, இவர் போக மாட்டேன் எப்படி சொல்ல முடியும்? அந்த அறிவை பெறவங்க சொல்லலாம், தப்பு சொல்ல முடியாது. அறிவை பெற்ற நான் எப்படி சொல்ல முடியும்? இப்ப நான் சொல்லும் போது உங்களை ஏத்துக்க முடியல, ஏன்னா இப்படி எல்லாம் எல்லாரும் சொல்லிட்டாங்களே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இது நான் சொல்றது சரியா இருக்குது, இதுதான் எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்குது, எல்லாமே இறைவனா நான் சொல்றதுதான் சரி.
கண்டிப்பா நீங்க சொல்ற அந்த கருணை மூலமா எல்லாத்தையும் உணர முடியுது. எல்லாருமே கருணை மலரும் போது என்ன ஆகுதுன்னா அது அவ்வளவு ஒரு ஹாப்பியா இருக்கு. உண்மையாலே வந்து யாரும் கெட்டவங்கன்னே யோசிக்கவே முடியல.
ஒண்ணு கிடையாதுமா. இங்க விளையாடுற இடம், விளையாடுறதுல ஜெயிக்கணும் இப்படி இருந்து அந்த இடத்துல விளையாடுறீங்க. விளையாடுறதுனாலதான் இங்க ஏற்றத்தாழ்வு நல்லது கெட்டதுன்னு இருக்குது. நீ விளையாட்டை விட்டு வெளியே போய் பார்த்தா தான் தெரியும், இது சும்மா ஆனா சும்மா தான் யாரும் இல்லைன்னா பலவாறு போட்டிருப்பாரு. இது எல்லாத்தையும் மறைக்கிறது அருட்பெருஞ்சோதி தான் மறைக்குதுன்னு போட்டிருப்பாரு. அப்ப அருட்பெருஞ்சோதி தான் ஒரு கடவுள்னு சொன்னாரு. நீ யோசனை பண்ணி பாருங்க, அதுல வளர அகவல்ல வரும். அப்ப நம்ம என்ன பண்றோம்? இல்ல இது தப்பு ரைட், நீ தப்பு ரைட்டு சொல்லும் போது உனக்கு அது புரியாத போயிடுச்சுன்னு அர்த்தம். நீ கருணை மிகுதி ஆனா தப்புன்னு ஒண்ணு இல்ல, ரைட்டுன்னு ஒண்ணு இல்ல, நல்லதுன்னு ஒண்ணு இல்ல, கெட்டதுன்னு ஒண்ணு இல்ல, இருட்டுன்னு ஒண்ணு இல்ல, பகலுன்னு ஒண்ணு இல்ல, அசுத்தம்னு ஒண்ணு இல்ல, சுத்தம்னு ஒண்ணு இல்ல.
புரியுதுங்களா? இப்ப நான் சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்து இருக்கிறேன். இப்போ சொல்லி எல்லாரும் புரிய வைக்கணுன்றதுக்கோசம் தான். நீங்க திருப்பி திருப்பி இதுக்குள்ள சுத்தக்கூடாது யாரும். இதோட ஏன்னா இங்க நடக்கிற வழி பெரிய வழி. இந்த வழி வந்து உங்களோட சைட்ல உங்க குடும்பத்தை மட்டும் வழியை பாக்குறீங்க. நீங்க வெளியே வந்து ஒரு ஜீவகாருண்யம் பண்ணி செய்யும் போது ஏற்படுற வலியோட தன்மை ரொம்ப மிக பெருசு. அந்த வலியை ஒரு ஒரு நாள் நம்ம பார்க்க முடியாது. ஒரு குழந்தைங்க போற துன்பம் அவ்வளவு துன்பம். இதெல்லாம் எதுக்கோசம் நடக்குதுன்னா நீ மாறதுக்கோசம் நடக்குது. சரியா இருக்கிற பர்சன் இதை உணர்றதுக்கோசம் நடக்குது. அவங்க எல்லாரும் மாதிரி மாற்றமானவங்க தான், அவங்க எல்லாரும் இதே தன்மையில தான் இருக்கிறாங்க. நீங்க மாறதுக்கோசம் அந்த இயற்கை ஒரு ஜீவராசியை படைச்சு அந்த ஜீவராசி உனக்கு உணவு கொடுக்குற வேலையும், ரெண்டாவது ஒரு துன்பத்தை வழியா இருந்து அந்த வலியை வந்து உங்கள்கிட்ட காட்டுற வேலையும் பாக்குது. அதே போல மனிதன் துன்பத்தை துன்பம் எதுக்கு நடக்குதுன்னா இதுக்கோசம் நடக்குது. நீ அந்த அறிவை பெறு, நீ யாருன்னு உணரணுன்றதுக்கோசம் வருது. இப்ப நான் அதுல போய் அந்த செயலை செஞ்சு அந்த அறிவை முழுமையா பெற்றனால உங்க எல்லாருக்கும் நான் எக்ஸ்பிளைனே பண்ணிடுறேன். இதான் உண்மை.